சுதா சேஷய்யன்மா எங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு மூணு ப்ரோக்ராம் பண்ணாங்க.
பத்தி. ம்ஹ்ம்.
ஒன்று வந்து இந்த மார்கழி மாதத்தில் மார்னிங் ப்ரோக்ராம், அதாவது எல்லாரும் வந்து திருப்பாவை திருவெம்பாவையில் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
பட் நாங்கள் என்ன நினச்சோம், நிறைய பேர் அதெல்லாம் திருப்பி திருப்பி பேசியாச்சு, அதனால் இவங்க வந்து வேறு மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போன வருஷம் வந்து பலம் தரும் பதிகங்கள் அப்படின்னு நம்மளுடைய பதிகங்கள்லம்மா ஒவ்வொரு பதிகத்துலேயும் ஒவ்வொரு உடம்புக்கு வியா ஆரோக்கியத்துக்கு அந்த வியாதி ஏதோ ஒன்று வந்ததுன்னா அந்த பர்டிகுலர் பதிகத்தை படித்தா அந்த வியாதி போயிடும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பதிகங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், அதை ஒரு சீரீஸ் மாதிரி போட்டோம். அதை ஒரு சீரீஸாக போட்டு அதை பதினஞ்சு நாளைக்கு பதினாறு நாளைக்கு அவங்க பண்ணி அதை புக்காக ரிலீஸ் பண்ணோம். அந்த அட்டன் பண்ணவங்க the the either twelfth or thirteenth day attend பண்ணவங்களே, நீங்கள் நேத்தி ஒன்று சொன்னீங்களே ஒரு பர்டிகுலர் இன்னைக்கு ட்ரை பண்ணோம், இன்னைக்கு அது சால்வ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க.
அது நாங்க ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆ. ம்.
ஒரு பொருள் காணா போச்சுன்னா அது கிடைக்கிறதுக்கு நம்ம பதிகத்தில் there is a method, there is a பதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க.
ம்.
அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு கம்ப்யூட்டரை காணா போயிட்டான், லேப்டாப் காணா போயிட்டான் ஒருத்தருக்கு, அந்த லேப்டாப் எங்களுக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு வந்து மற்ற நாளைக்கு வந்து அவங்களுக்கு ஓப்பனாக ஆடிட்டோரியத்தில் வந்து எங்களுக்கு சொல்லணும் ஒருத்தர் கை காட்டினார், என்னம்மா வேணும், அவர் ஏதோ அன்னைக்கு பேசுகிற சப்ஜெக்டில் சந்தேகம்னு நினச்சோம். அப்புறம் இல்லை, நேற்றுக்கு நீங்கள் சொன்னதில் எனக்கு கிடைச்சிது, I thought I should share the happiness with you அப்படின்னு சொல்லி சொன்னார்.